மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு அரசியல் விமர்சகர் jagadeswaran அவர்கள் இணைந்திருக்கிறார். வாங்க அவரை வரவேற்று பேசலாம்.
உண்மையான மக்கள் பிரச்சனைகளுக்காக நாம் களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது அவர்களிடம் இல்லவே இல்லை. அந்த எழுபது லட்சம் இவங்க நினைக்கிற மாதிரி அந்த ரெண்டு கோடி ஆகுமான்னு கேட்டீங்கன்னா ஆகக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. ஜனநாயகன் ரிலீஸ்க்கு பிறகுதான் உண்மையிலே விஜய் என்ன செய்ய போகின்றார். ஆதவ் அர்ஜுனா சேருகிறார், பொதுச் செயலாளராக வர்றார் அப்படின்னா எப்படி ஏன் சேர்த்தாங்க? இந்த கட்சியில ஒரு காலத்துல விஜய் தூக்குனா கூட தூக்கிடுவானுங்க, ஆனா bussy anand தூக்கவே முடியாது. ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் போதும் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு வலிமையான ஆயுதம் இருக்கு, கண்ணீர்.
ம் ஓகே.
நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க யாரோ ஒருத்தர் சொல்லுவாருன்னு அதை கேட்டுக்கவே நீங்க இருக்க முடியாதுல்ல. இது தன்னுடைய கட்சி அப்படின்னு அவர் நினைக்க துவங்கினால்தான் இது மாறும். உள்ள வந்துட்டியா பேசாம இரு, வாய் திறக்காத, எழுதாத, பேசாத, குண்டு கிளியாட்டு இரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த கட்சியில யாருமே அந்த எப்படி செயல்பட முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சில உண்மைகளை பளிச்சுன்னு முகத்தில் அடிக்கும்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் அதிகாரிகள் சேர்ந்து தமிழ்நாட்டை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அதிகாரி தப்பு பண்ணா கூட அது முதலமைச்சரை தான் நேரடியா பாதிக்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது எப்படி ஒரு கையாளுவாருங்கிற நம்பிக்கை போயிடும் இல்லையா மக்களுக்கு?
ரொம்ப கஷ்டங்க. நீங்க ஒண்ணு இல்லை, நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கூல்ல, மூலையில இருக்கிற ஸ்கூல்ல ஏதோ ஒரு பிரின்சிபல் தவறு செய்கின்றார்.
தவறு செஞ்ச ம்
நம்ம என்ன சொல்றோம்? ஸ்டாலின் அரசாங்கம் என்ன செய்கிறது, எடப்பாடி என்ன பண்றார், கேள்வி எழுப்புறோமா?
சரி சரி இல்லை ம் கேள்வி ம்
இதான் நம்ம தொடர்ச்சியா கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த நிர்வாகனாலே என்னன்னு தெரியாம நான் நிர்வாகத்துல நான் முதலமைச்சராக போறேன் கூடிய விரைவில், நான் என்ன சொல்றேன், அதற்கு நீங்கள் உங்களை எவ்வளவு தூரம் தயார்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
தயார்படுத்தி ஆ
தயார்படுத்திட்டீங்களா? ஓகே, எனக்கு எல்லாமே தெரியும். நான் சொல்றேன், நீங்க அட்லீஸ்ட் தமிழ்நாடு வெப்சைட் எடுத்து எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு படிங்க, பாருங்க என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு, திராவிட கட்சிகள் எப்படி ஆட்சி அமைச்சாங்க, எப்படி வந்து காங்கிரஸ் ஆட்சி இழந்தது, இதெல்லாத்தையும் படிங்க.
ம்
அட்லீஸ்ட் நான் ஃப்ரீ டைம்ல அதாவது செய்கிறேன்னு சொன்னா ஓகே, அட்லீஸ்ட் ஒரு லாங் டேர்முக்காவது விஜய் அவர்கள் அது பண்றாரு பார்க்கலாம். அது எதுவுமே வெளிப்பட மாட்டேங்குதே.
ம்
விஜய் அவர்கள் இப்போ என்ன மாநாடு நடத்த வரைக்கும் பேசாம இருங்கப்பா, எதுவுமே அறிக்கையெல்லாம் கொடுக்க வேண்டாம், எந்த பிரச்சனைக்கும் உள்ள போக வேண்டாம், பேசாம இருங்க. மதுரையில் மாநாடு நடத்தணும் இருபத்தி ஓராம் தேதி, அது வரைக்கும் நம்ம பேசாம இருப்போம். மாநாடு முடிஞ்சோன்னா ஒரு மாசம் லீவ் விட்டுருவாங்க. லீவ் விட்டுட்டு லீவ் விட்டுட்டு செப்டம்பர்ல வந்து என்ன பண்ணுவாங்க, செப்டம்பர்ல மக்கள் நிகழ்ச்சி இன்னும் நடத்த போறோம். என்னப்பா நடத்த போறீங்க? பூத் கமிட்டி மாநாடு நடத்த போறோம். எங்க? தஞ்சாவூர்ல நடத்த போறோம். திரும்ப ஒரு மாசம் லீவ் விட்டுட்டு அக்டோபர்ல அடுத்ததாக தூத்துக்குடி பக்கம் ஒரு மாநா ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் நடத்துவோம். இப்படித்தான் அவங்க யோசிக்கிறாங்களே தவிர உண்மையான மக்கள் பிரச்சனைகளுக்காக நாம் களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது அவர்களிடம் இல்லவே இல்லை.
ஆக்சுவலா பாலிடிக்ஸ்ல லீவுங்கிற வார்த்தையை நீங்க தான் இப்ப அறிமுகப்படுத்தி வச்சிருக்கீங்க. மேபி உங்களுக்கு அவங்க சொல்லிருக்கலாம்.
இல்ல, நான் எனக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்காதீங்க. இந்த கிரெடிட்டை வந்து தயவு செய்து திருவாளர் ஜான் ஆரோக்கியசாமி கொடுங்க.
ஓகே.
இந்த இந்த வார்த்தை அறி இந்த கல்ட்டு பிரதர், ஒரு கல்ட்டு பிரதர் அப்படின்னா அது ஜான் ஆரோக்கியசாமி பிரதர்.
ம்
கட்சிக்கு லீவ் விட்டுருக்கோம், அப்படின்னா அது ஜான் ஆரோக்கியசாமி. இதெல்லாம் வந்து அவர் கண்டுபிடித்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு அவர் தான் வந்து கிரெடிட் நம்ம கொடுக்கணும்.
இன்னொரு பக்கம் இந்த இரண்டு கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிறத பிரகடனப்படுத்துறாங்க.
ஆமா
கிட்டத்தட்ட இந்த மாபெரும் கட்சிகள் கூட ஒன்றரை கோடின்னு சொல்லியிருந்தாங்க அதிமுக, அதுக்கப்புறம் இப்ப ரெண்டு ரெண்டு கோடின்னு சொல்றாங்க.
ஆமா
சரி, அவங்களுக்காவது ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாறு இருக்கு, அதிமுக சொல்லுது. இந்த ஓராண்டுக்குள்ள இந்த இரண்டு கோடி, ஒன்றரை ஆண்டுக்குள்ள இந்த இரண்டு கோடிங்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மை? அது ஏன் கேக்குறேன்னா, நிறைய பேர் இந்த விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த ஆப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய கிரைட்டீரியா எல்லாம் கிடையாது இந்த சேர்றதுக்கு, யார் ஒன்னா சேர்ந்துடலாம், சின்ன சின்ன பசங்களாம் சேர்ந்துருக்கிறாங்க, பதினெட்டு வயது மூப்படையாத நிறைய பேர் வந்துட்டு சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வருது. அது அந்த அளவுக்கு உண்மையா? அது
இல்லைங்க, இல்லை, அதுல மட்டும் நான் மாறுபடுறேன்.
ஆஹ்
ஏன்னா இந்த ஆப் வந்து உண்மையிலேயே நல்ல அற்புதமான ஆப் தான். ஏன்னா இது ஆப்பாக இருக்க முடியும், வெப்சைட்டாக இருந்துச்சு.
உம்
டிவிகே டாட் ஃபேமிலி, அப்புறம் வாட்ஸ்அப் பாட்டு, அதே மாதிரி டெலிகிராம் பாட். நீங்கள் ஒரு நம்பர் போட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு கேட்கும். அதில் ஏன் வந்து நல்ல ஆப், நல்ல ஆப் இல்லை நல்ல வெப்சைட்டுன்னு சொல்லி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை முதல்ல போடணும். அது வந்து வாக்காளர் பட்டியலில் போய் ஒரு டேட்டா ஃபெச் பண்ணிட்டு வரும். உங்களுடைய எந்த தொகுதி எந்த பூத் வரைக்கும் அதை லிஸ்ட் அவுட் பண்ணி இது நீங்கள் தானா. உதாரணத்திற்கு ஓகே, jagadeswaran அம்பத்தூர் தொகுதி தொண்ணூற்றி மூணாவது வார்டு, அவருடைய பூத் வந்து இது அப்படிங்கிற அளவிற்கு வந்துருச்சு. அது வந்த பிறகு ஓகே நான் தான் அப்படின்னு ஓகே கொடுத்த பிறகு என்னுடைய ஃபோட்டோ கேட்கும். என்னோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணால் தான் நான் மெம்பர் ஆக முடியும். ஸோ அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் சேரவே முடியாது முடியாது அது ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசா கூட இருந்துட்டு போகுது.
சேர முடியாது. அது அப்ப அந்த அந்த அக்யூசியேஷன் வந்து பொய் தான் அப்ப.
போய் அது போய் அது சும்மா வைக்கிறாங்க.
ம் ம்
அது வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க அது வேற எதுலையாவது வைங்க, பட் இதுல ஆனால் கிடையாது.
வேணாம். ஆ
ரெண்டாவது, லட்சக்கணக்கான பேர் இணைந்தார்களா? ஆம், இணைந்தார்கள்.
ம்
மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விஜய் அவர்கள் ஒரு வீடியோ போட்ட பிறகு லட்சக்கணக்கான பேர் இணைந்தார்கள். மோஸ்ட்லி இளைஞர்களாக இருப்ப இருக்கக்கூடியவர்கள் இணைந்தார்கள். இது மட்டும் இல்லாம கேரளால இருந்து மகாராஷ்டிரால இருந்து ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணி அவங்கள ஃபெயிலியர் ஆச்சு. ஏன்னா வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இல்லை. நிறைய பேர் வந்து ஓப்பன் நினைச்சிட்டு பண்ணாங்க. பாண்டிச்சேரி வாக்காளர் பட்டியல் கூட அப்ப இணைக்கல. ஒன் அண்ட் ஒன்லி தமிழ்நாடு மட்டும் தான்.
ம்
அப்பொழுதே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்துல இருந்து அறுபது லட்சம் பேர் இணைந்தார்களா? ஆம், இணைந்தார்கள். விஜய் மேல பெரிய அபிப்பிராயம் கொண்டு விஜய் அவர்கள் ஏதோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரப் போகின்றார் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த நம்பர்ஸ் இன்னைக்கு என்னவா இருக்குது? அதை ஒரிஜினல் டிக்ளேர் பண்ணும்போது எழுபது லட்சம்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு அந்த எழுபது லட்சத்தை கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா அந்த எழுபது லட்சம் இவங்க நினைக்கிற மாதிரி அந்த ரெண்டு கோடி ஆகுமான்னு கேட்டீங்கன்னா ஆகக்கூடிய வாய்ப்புகளே இல்லை.
அதுதான் நான் கேட்கிறேன். ஏன்னாக்கா இந்த எழுபது லட்சம் நம்பருங்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
ஏன்னா விஜய்ங்கிற ஒரு ஆளுக்கு இருக்கக்கூடிய கிரேஸுங்கிறது அடிப்படையில தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அவ்வளோ ரொம்ப குறைவான மதிப்பிட முடியாது நம்மளால. ஆனா இந்த ரெண்டு கோடிங்கிற நம்பரை திருப்பி இவங்களே வந்துட்டு உறுதிப்படுத்துறாங்க. ஏன் நான் கேட்கிறேன்னாக்கா, சமீபத்துல ஆதவர்ஜுன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஒரு ஆங்கில நாளேடு வந்துட்டு ஒரு பதிவை வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஆமாமா
அதை குறிப்பிட்டு இத்தனை ஆயிரம் ஏஜென்ட், பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க, டைரக்டா டிஎம்கே வந்துட்டு முதல் தேர்தலே வீழ்த்த போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டிகிளை எழுதியிருக்கிறாங்க. அதை அங்கீகரிச்சு அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அப்ப இது அவங்க நம்புறாங்களா, இல்ல ஒரு இந்த நம்பர்ஸை வெளி வெளில சொல்றதன் மூலமா நம்ம கட்சிக்கு வந்துட்டு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க?
இல்லைங்க, அதான் சொல்றேன் இல்லையா, இது பல நாளிதழ்கள்லையும் பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் ஆள் பிடிச்சி வச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த ஆளை வச்சு அப்பப்ப ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்றாங்க. இது நடந்துகிட்டே இருக்கு. அந்த ஸ்டோரிஸை ஏன் இந்த மீடியாவும் பப்ளிஷ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டிஆர்பி வருது. ஓகே, விஜய் அப்படிங்கிற முகத்தை போடும்போது ஒரு காலத்துல ரஜினி அப்படின்னு பேசினா டிஆர்பி ஏறும். ரஜினி அவர்கள் கடைசி வரைக்கும் அரசியலுக்கு வரவே இல்லை, அது ஒரு விஷயம். பட் ஆனால் ஏறும். ரஜினி பத்தி டிபேட் எடுத்து அது நல்லா ஓடும். அதே மாதிரி விஜய் ஆரம்பத்தில் அது இல்லை. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த ஒரு டிபேட் இருக்கு, அது ஓடுது. அதனால இந்த மாதிரியான ஸ்டோரிஸை வந்து நான் என்ன கேட்டால் ஸ்டோரிஸ் பிளான்டிங்னு சொல்லுவேன். இது தொடர்ச்சியாக பண்றாங்க. நீங்க அந்த அந்த பேட்டிலே பார்க்கலாம் யார் அதை பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, ஜான் ஆரோக்கியசாமி ஒரு விஷயத்தை பேசியிருப்பாரு, bussy anad ஒரு விஷயத்தை பேசியிருப்பாரு.
ஓகே.
இதெல்லாம் அவங்க பண்றாங்களா? இல்ல. ஜான் ஆரோக்கியசாமி இந்த பேட்டியை கொடுக்குறாரா? அது இது வந்து ஒரு பிளான் பண்ணி இதை வந்து எழுதுங்க, எம்ஜிஆர் படத்தை எடுத்துட்டு விஜய் அவர்கள் படத்தை போட்டு நீங்க வந்து இந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஸ்டோரிஸ் பிளான்டிங் நடக்குது. ஓகே, இது உடனே அப்படியே எம்ஜிஆர் மாறிடுவாரா? உண்மையிலேயே அந்த கட்டுரை எழுதியவர் யோசிக்க வேண்டியிருக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன செய்தார், எம்ஜிஆர் ஆவதற்கு என்ன செய்தார், ஒரு மக்கள் திலகமாக இல்ல வந்து ஒரு பெரிய முதலமைச்சராக பெரிய லாங் டேர்மா இருந்தார்னா அதற்கு அவர் போட்ட உழைப்பு என்ன, விஜய் வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு கம்பேர் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கணுமே தவிர
ம். அட்லீஸ்ட் இந்த அளவுக்கு அதை யோசிக்கணும்ல. எம்ஜிஆரே இப்படி இருந்திருந்தா ஆகியிருக்க முடியுமா?
ஆயிருக்க முடியுமா?
ஆ.
சும்மா நான் ஆணை நான் ஆணையிட்டால்னு ஒரு போஸ்டர் வந்துச்சுன்னா அந்த போஸ்டர் எடுத்து போட்டு பாருங்க, அவரு நான் ஆணையிட்டால் சொன்னார், இவரும் நான் ஆணையிட்டால் சொன்னார், அப்ப இவர் தானே ஆட்சியை பிடிப்பாரு அப்படிங்கிற மாதிரியான மோசமான ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் தான் நான் பார்க்கிறேன்.
ம். ஓகே.
இதை எடுத்து போட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து சந்தோஷப்படலாம், அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் ஹீஸ் அ கேம் சேஞ்சர் சந்தோஷப்படலாம்.
ம்.
ஆனால் நிதர்சனம்னு ஒன்று இருக்குல்ல, நிதர்சனத்தில் நீங்க அந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும் பொழுது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு உண்மையிலேயே அதெல்லாம் எந்த அளவிற்கு திமுக எவ்வளவு வேலை பார்த்தாங்க, அதிமுக எவ்வளவு வேலை பார்த்தாங்க, எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சாங்க, எம்ஜிஆர் எவ்வளவு கூட்டங்கள் பேசினார், கலைஞர் எவ்வளவு கூட்டங்கள் பேசினார், அண்ணாதுரை எவ்வளவு கூட்டங்கள் பேசினார், மக்களிடம் வந்து எப்படி அரசியலை கொண்டு போய் சேர்த்தார்கள் இவர்கள் எல்லாம், அந்த புரிதல் எல்லாம் இருந்திருந்தால் அவருக்கு ஆதவ அர்ஜுனாக்கு தெரியும்.
ம். ம்.
ஆதவ அர்ஜுனாவே என்னன்னா மேம்போக்கு தான் அரசியலை பார்க்கிறாரு. அறுபத்தேழு எழுபத்தேழு அறுபத்தேழு எழுபத்தேழு நம்பர் சொல்றாரே தவிர அறுபத்தேழு எழுபத்தேழு என்ன நடந்துச்சுன்னு அவரே இன்னும் புத்தகங்களை படிக்காம தானே இருக்காரு.
ஓகே.
அவர் படிச்சாரா அவர் தெரிஞ்சிருள்ள உண்மையெல்லாம்.
எனக்கு அங்கதான் ஒரு கேள்வி என்னன்னாக்கா, நீங்க இப்ப சொன்னீங்க வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்ல இருந்தா ஃபோன் பண்ணி செக் பண்ணாங்க, பூத் ஏஜென்ட்ஸ்லாம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வேலை கொடுக்கலாம், ட்ரைனிங் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் பார்த்த பிறகும் கூட ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த நோக்கத்திலே செயல்படுறதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க? வேற வழி இல்லாம போய் அங்க மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம்.
வேற வழி இல்லைங்க. அவர் அவர் என்ன பண்ணுவாரு, விசி கலந்து வந்திருக்காரு, இப்ப டிவிக்கே விட்டுட்டு போனாருன்னா எங்க போவார் அவரு?
ம்.
இன்னொன்னு அவருக்கு ஒரு கிரெடிபிலிட்டி போகும்ல.
போக்கிடம் இல்லை அப்படிங்கிறது.
ஆமா, அவரு ஓகே, என்ன என்ன இங்க ஒரு ஆறு மாசம் இருந்தார், அங்க ஒரு ஆறு மாசம் இருக்காரு அப்படிங்கிற ஒரு கிரெடிபிலிட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வேற வழியே கிடையாது, அங்கதான் போய் ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சில உண்மைகளை அவர் பேசலாம். ஆமா, இதெல்லாம் நடந்துச்சு, நான் உண்மைகளை பேசுறேன் இல்ல. அதே மாதிரி நீங்க ஆதவ அர்ஜுனா வந்து பல பல சேனல்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் யூடியூப் மீடியாலையும் அவர் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
இவ்வளவு மோசமா கட்சி நடந்துச்சுன்னா இப்படிதான் ஜெயிக்குமா தோக்குமாங்கிறது தெரியும், இவ்வளவு பர்சன்டேஜ் ஏன் மோசமா போச்சு அப்படிங்கிற சில உண்மைகளை அவர் உடைத்து பேசலாம்.
ம்.
இன்னைக்குமே ஆதவ அர்ஜுனா என்ன யோசிக்கிறாரு, ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போயிடலாம், ஏதாவது கூட்டம் திமுக கூட்டணிக்கு அவங்க போக விரும்பல, அப்ப வந்து அதிமுக கூட்டணி வந்துடும், எடப்பாடி பழனிசாமியை வந்து அவர் உடைச்சிட்டு வந்துருவாரு அப்படிங்கிற இன்னுமே ஒரு பிம்பத்துல தான் இருக்காங்க.
ஓகே.
நீங்க ஓபிஎஸ் அவர்கள் ஒரு கால் பண்ணியும் கூட இவங்க ஏன் அதை ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எப்படி இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் வருவார்.
யார் ஓபிஎஸ் யார் கால் பண்ணது?
இப்ப விஜய் அவர்கள் ஒரு கால் எடுத்திருக்கலாம்ல.
ஓகே.
ஓபிஎஸ் அவர்கள் வெளியே இந்தியா விட்டு வெளியே வர்றாரு, ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுது.
ஆ.
பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து NDA விட்டு வெளியே வந்துட்டாருன்னு சொல்லி சொல்றாரு.
Okay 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 ஆ
அப்ப விஜய் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் சொல்லி சொல்றாங்க.
ஆ ஆ
அது மறைமுகத்துல பேசவும் செஞ்சிருப்பாங்க.
ஓகே.
ஆனா ஏன் வந்து விஜய் அவர்களை அரவணைக்கல? ஒரே ஒரு காரணம் தான், எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு நம்ம கூட வரப்போறாரு, அவர் கோச்சுக்குவாரு, அதனால நம்ம வேண்டாம்.
இன்னமும் அந்த செகண்ட் ஃபெடல் எடப்பாடி வருவார் நினைச்சிட்டு இருக்காங்களா?
அவ இன்னுமே அது செகண்ட் ஃபெடலா இல்ல பிரைமரியாவும் தெரியல, நம்ம அந்த கூட்டணிக்கு போயிடுவோம், டிசம்பருக்கு பிறகு எல்லாமே மாறப்போகுது.
ம்.
இந்த பிம்பத்தை தான் கட்டமைச்சிட்டே இருக்கிறாங்க. அந்த பிம்பத்துக்கு தான் விஜயும் நம்பிக்கொண்டே இருக்கிறார்.
ஓகே, இரையாகிட்டு இருக்காரு.
ஸோ அதனால் ஜனநாயகன் ரிலீஸ்க்கு பிறகுதான் உண்மையிலே விஜய் என்ன செய்ய போகின்றார், அவருடைய கள நிலவரத்தை பார்த்து ஓகே நமக்கு உண்மையான வாக்கு சதவீதம் என்ன, நீங்க வந்து ஜான், bussy anand, ஆதவர்களை தள்ளி வச்சுட்டு உண்மையான வேற யார்ட்டையாவது பற்றி பேசும்போதோ இல்லை சினிமா சர்க்கிளே கூட பேசும்போதோ அவங்களே கூட தெளிவாக சொல்லுவாங்க, இல்லை சார் வேண்டாம், நீங்க என்ன பண்ணுமோ நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, நீங்க நினைக்கிற மாதிரி களம் இல்லை அப்படிங்கிறத அவங்க புரிய வைப்பாங்க. அதற்கு பிறகு அவர் கூட்டணியா தனிச்சு போலாமா, நிக்கலாமா, நிக்க வேணாமா போன்ற விஷயங்களை முடிவு பண்ண நான் பார்க்கிறேன்.
ஓகே, இன்னொரு பக்கம் இப்ப நீங்களோ நானோ வந்துட்டு ஒரு கட்சிக்கு செயல்படுறோம்னாக்கா நம்ம கிட்ட பெரிய பொருளாதாரம் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ
இப்ப ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஆட்கள் வந்துட்டு பெரும் பணம் படைத்தவர்கள், அந்த பின்னணியில இருந்து வராங்க அப்படின்னு போது நீங்களே சொல்லியிருக்கீங்க அவர் தான் பெருமளவு பணம் செலவு பண்றாருன்னு சொல்லி.
ஆமா,
இன்னமும் அந்த பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா நம்புறாரா ஏதாவது மாத்திர முடியும்னு சொல்லிட்டு?
இல்லைங்க, நம்புறாரு நம்பலன்னு இல்லை, அவர் வந்து வேற வழி இல்லை, வேற யார் செலவு செய்வா? விஜய் அவர்கள் செலவு செய்ய ரெடியா இல்லை.
ஆஹா, தலைமைத்துவத்துல இருக்கக்கூடிய விஜய்க்கு அந்த எண்ணம் இல்ல, முதலமைச்சர் கனவு இருக்கக்கூடிய விஜய்க்கு அந்த எண்ணம் இல்லைனாக்கா ஆதவ் அர்ஜுனாக்கு எங்க இருந்து அந்த தேவை வருதுன்னு கேள்வி.
புஸ் யாருமே இந்த கட்சியில சேர முடியாத ஒரு நிலையில ஆதவ் அர்ஜுனா சேருகிறார், பொதுச் செயலாளராக வர்றார் அப்படின்னா எப்படி ஏன் சேர்த்தாங்க? ஒரு கேள்வி இருக்குல்ல. இவரை மாதிரி இன்னும் சொல்ல போனா இவரை விட பன்மடங்கு அறிவாளிகளான பன்மடங்கு அனுபவசாலிகள் உள்ளே வர தயாராக இருந்தார்கள். அவங்களெல்லாம் சேர்க்காம ஆதவ் அர்ஜுனா ஏன் சேர்க்கிறாங்க? ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆதவ் அர்ஜுனா மட்டும் எப்படி அவருக்கு என்ட்ரி கிடைச்சது?
இல்ல ஆதவ அர்ஜுனாக்குமே ஒரு ஒரு அரசியல் அடையாளம் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காரு ஒரு வேளை.
இல்ல இல்லைங்க, அது மாதிரி அந்த மாதிரி எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கல்ல. நான் சொல்றேன்ல, ஒரு பெரிய லிஸ்டே வந்துச்சு, அவங்கெல்லாம் என்ட்ரு ஆக முடியல. ஏன் ஆதவ் அர்ஜுனா என்ட்ரு ஆனாரு? ஒரே ஒரு காரணம் தான், நான் செலவை பார்த்துக்கிறேன், இல்ல நான் வந்து இவ்வளவு கொடுக்க விரும்புறேன், விஜய் அவர்கள் இல்லை நீங்க கொடுக்க வேண்டாம், நீங்க செலவு பார்த்துக்கங்க, இதுதான் இதுதான் நடந்த டீலிங்.
ஓகே,
அப்போ இந்த மாதிரி நான் நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு டீலிங்கோட உள்ள வரும் பொழுது அவருக்கு அந்த என்ட்ரி கிடைக்குது. என்ட்ரி கிடைக்குதே தவிர விஜய் அவர்களோட ஆக்சஸ் கிடைக்குதான்னு ஆக்சஸ் கிடைக்கல. இன்னைக்கு இப்ப மேபி இப்ப கொஞ்சம் மாறலாம், இந்த ஃபேக் டேட்டா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவோ இல்லை மற்றவர்களோ போய் சொல்லும் பொழுது புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு அவர் கண்டிச்சிருக்கலாம்.
இன்னும் பெருசா விஜய் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன் அவ்வளவு? ஏன்னா ரெண்டு மூணு விஷயம் சொல்றாங்க. ஒன்னு, இந்த ஸ்டிக்கர்ல வந்து புஸ்ஸி ஆனந்தோட படத்தை சேர்த்து போடுறாரு, அந்த ஸ்டிக்கரை கிழிக்கிறாங்க. அதற்கு பிறகு விஜயோட போட்டோ மட்டும் போட்டு போடுறாங்க. அவர் புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு கேட்கிறாரு, bussy anand வந்து கூப்பிட்டு மாடு சேரெல்லாம் வச்சுட்டு ஏன் மாதிரி போட்டீங்க? அவர் சொல்றாரு, சார் நீ அண்ணன் நீங்க தானே போட சொன்னீங்க, அவ போட தானே செய்வாங்க.
இல்ல எனக்கு ஒரு டவுட் வருது. நிறைய பேட்டிகள் பாக்குறோம், நிறைய அந்த சில நிகழ்வுகள்லாம் நடக்கும்பொழுது என்ன பண்றாங்க, bussy anand வாழ்க, bussy anand துணை முதலமைச்சர், அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் கத்துறதை பாக்குறோம். அப்ப கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு சொல்ற, ஒருவேளை கத்துங்கன்றத அப்படி சொல்றாரு.
அதுதான் சொல்றாரு, நீங்கள் நீங்கள் வந்து என்னுடைய கால்கள் எப்பொழுதுமே விழக்கூடாது, என் என்னுடைய புகைப்படத்தை வைத்து நிரந்தர பொதுச் செயலாளர் என்று நீங்கள் சொல்லவே கூடாது.
ஆ
நீங்கள் தளபதியின் புகைப்படத்தை மட்டும்தான் வைக்க வேண்டும் தவிர என் புகைப்படத்தை வைக்கவே கூடாது. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா, என் காலில் விழு, என் நிரந்தர பொதுச் செயலாளர் பேனர் அடி, என் போட்டோ பெருசா போடு. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, முதலமைச்சர் வேட்பாளர் என்னது, நீங்கள் வரும் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளரா போட்டு ஸ்டிக்கர் போடுறீங்கல்ல, அதுல எதுக்கு bussy anand போட்டோ வருது?
அதுதான் அதுதான் அதுக்காக தான் கேட்கிறேன்.
அது யார் போட சொல்லியிருப்பா?
ம்.
நீங்க நான் சொல்றேன்ல, நீங்க மாவட்ட செயலாளர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தை கேட்காம அணுவும் அசையாது. இந்த கட்சியில ஒரு காலத்துல விஜய் தூக்குனா கூட தூக்கிடுவானுங்க, ஆனா bussy anand தூக்கவே முடியாது.
ம்.
அப்படி இருக்கின்ற புஸ்ஸி ஆனந்தை கேட்காம bussy anand படம் அதுல வருதா?
ம்.
எந்த சைஸ்ல வரணும், எந்த போட்டோ வரணும் முதற்கொண்டு இவர் தான் அனுப்புவார். ஸ்டிக்கர்ல தளபதி போட்டோ இப்படி வை, என் போட்டோ இப்படி வைன்னு சொல்லியிருப்பார்.
ஓகே.
அப்ப இதை போய் சொல்றாங்க, ஏங்க அதுலயுமே அவர் அவர் தாங்க ப்ரமோட் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொன்ன பிறகு அப்பதான் விஜய் ஏன் இந்த வேலையை பண்றீங்க, அது ஃபேக் டேட்டா கொடுக்கறது, இந்த எல்லா விஷயங்களும் சேர்த்து தான் அட்லீஸ்ட் இப்ப கொஞ்சம் ஆதவ் அர்ஜுனாக்கு அக்சஸ் கிடைச்சிருக்கலாம் கிடைச்சிருக்கலாம்.
ஓகே.
பட் இது சஸ்டெயின் ஆகுமா தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கும் போதும் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு வலிமையான ஆயுதம் இருக்கு, கண்ணீர்.
இல்ல. ம். ஓகே. ஓகே.
அந்த ஆயுதம் வந்து எல்லாத்தையும் உடைச்சிரும்.
கண்ணீரா?
கண்ணீர் அது உடைச்சிரும்.
ஓகே.
அது விஜய் அவர்களும் நிறைய நடந்திருக்கு, அதெல்லாம் அதெல்லாம் உடைஞ்சிரும்.
இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குதா கட்சிக்குள்ள? ஓகே.
அப்போ வந்து அவர் ஏத்துக்கிட்டு மறுபடியும் சரி ஓகே செயல்படபடி செயல்படுங்கன்னு விட்டுட்டு போயிடுவார். அதான் நடக்கும்.
ஓகே. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா இருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த நீங்க சொன்ன மாதிரி கவின் படுகொலை விவகாரத்துல வந்துட்டு அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. பத்திரிகையாளர்கள் வந்துட்டு ஒரு பக்கம் கேட்கறாங்க, இந்த மாதிரி தலைவர் விடாம நீங்க விட்டுருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு எல்லாத்துக்கெல்லாம் வந்துட்டு அவர் சொல்லிட்டு இருக்க மாட்டாரு அப்படிங்கிற அந்த லெத்தார்ஜிக் ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவே வந்து பல மேடைகள்ல சொல்றது என்னன்னாக்கா, ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து அதிகாரத்துக்கு வரணும், அவங்க வந்துட்டு அதிகாரத்தை நுகரணும், உச்சபட்ச அதிகாரத்துக்கு போகணும், அண்ணன் திருமாவளவன் அதுக்காக தான் நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னவர் வந்துட்டு இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது, இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டதை எப்படி பாக்குறீங்க? அவருக்கு உண்மையிலேயே வந்துட்டு அந்த மக்கள் மீது அக்கறை இருக்கா, இல்ல அதிகாரத்தின் மீதான நகர்வுல தான் ஏதோ ஒண்ணு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லைங்க, இந்த இடத்துல நான் வந்து அவருக்கு கொஞ்சம் அக்கறை இருக்கிற மாதிரி தான் அவரோட பேச்சுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஆனா இங்க இருக்கிற சிக்கல் என்பது, ஜான் ஆரோக்கியசாமி கூப்பிட்டு இல்லைங்க அவர் தலைவர் விட மாட்டாரு, நீங்க தான் விடணும்னு சொல்லும் பொழுது அவரோட கைகள் கட்டப்படுது இல்ல. நீங்க ஆதவ அர்ஜுனாக்கு டேரக்டா அக்சஸ் இருந்தா அவர் சொல்லியிருப்பாரு, சார் நீங்க தான் அதுக்கு அறிக்கை விடணும், நான் அறிக்கை யாரையும் எழுதி கொடுங்க, நீங்க தான் விடணும், நம்ம முடிஞ்சா நம்ம போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதான் ஆதவ அர்ஜுனாவுடைய ஸ்டேட்மெண்ட்டா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ம். ம்.
அதை தடுக்கக்கூடிய ஒரு ஜான் ஆரோக்கியசாமி, வேண்டாம் சார் வேண்டாம், இப்போ நம்ம போனா நமக்கு தேவையில்லாம மதுரை மாநாட்டை சிக்கல் எழும், இந்த மாதிரிலாம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி யோசிப்பார். நான் அப்படிதான் பாக்குறேன் ஆதவ அர்ஜுனாவுக்கு. ஏன்னா பல மேடைகளையும் நீங்க பேச தலித்துகள் குறித்து பேசுறார், ஒடுக்கப்பட்ட மக்கள் குறித்து பேசுகிறார், தலித் அவர் முதலமைச்சராகணும்னு சொல்லி பேசுறாரு. திருமானன்ட்ட கண்டிப்பா கத்துக்கிட்டு தான் வந்திருப்பார், எதுவுமே கத்துக்காம வந்திருக்க மாட்டார்.
நிச்சயமா ஓராண்டு மேல பயணிச்சிருக்காரு.
ஸோ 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 அதனால அவருக்கு நிச்சயமா ஒரு கரிசனம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ யாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்காது, அட்லீஸ்ட் நானும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருப்பாரு. அவருடைய விருப்பம் என்பது விஜய் அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும் தான் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். தடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஜான் ஆரோக்கியசாமி தான் இருப்பார்.
மதுரை மாநாட்டை பத்தி நம்ம ஆரம்பத்துல பேசணும் இல்லையா? ஓவராலா விஜய்க்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஒரு எந்த வித எல்லா பேஸ்லயுமே ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? இல்ல
இல்லைங்க, எல்லா பேஸ்னா நீங்க வயதுலன்னு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க வந்து பரவாயில்ல பரவாயில்ல தமிழ்நாடு ஃபுல்லா பரவாயில்ல பரவாயில்ல இருக்கிறாங்க பரவாயில்ல இருக்கிறாங்க.
ஆனா பரவலா இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க பரவலான வாக்குகள்.
நீங்க அதே மாதிரி ஒரு நீங்க செக்டார் பேஸ்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அவங்கெல்லாம் எப்போ வாக்களிப்பாங்கன்னா நமக்காக நிற்கும் பொழுதுதான். இப்போ விவசாயிகள் எப்போ எப்போ வாக்களிப்பாங்க? இப்போ ஸ்டாலின் அவர்களோ எடப்பாடி அவர்களோ இல்லை வந்து ராமதாஸ் அவர்களோ இல்லை விஜய் அவர்களோ தங்களுக்காக பேசும்போது வாக்களிப்பாங்க. ஓகே, இந்த காவிரி பிரச்சனை இருக்கு, இல்லை கடைமடை வரைக்கும் தண்ணீர் வரல, இது ஏன் போய் எடப்பாடி அவர்கள் ஏன் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது, ஏன் வந்து முதலமைச்சர் போய் பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னா இந்த சிக்கல்கள்லாம் பேசும்பொழுதுதான் ஓகே நமக்காக அவங்களாம் நிற்கிறாங்கப்பா, முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு அதுக்காக நான் நிற்கிறேன் அப்படி நிற்கும் போது தான் நடக்கும்.
ம்.
விஜய் அவர்கள் விவசாய ஆனா விஜய் அவர்கள் விவசாயிகளுக்கு இது வரைக்கும் என்ன பேசியிருக்காரு?
ரெண்டு பேருமே விவசாய கூட்டங்கள் நடத்துறாங்க. ம்.
பரந்தூர் பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனை நான் பார்க்கலாம். அது வந்து நீர்நிலைகளை காப்பாற்றணும், அது விவசாயமும் பாதிக்கப்படுதுன்னு ஒரு பாயிண்ட் தான். ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுக்காக விஜய் அவர்கள் இது வரைக்கும் என்ன பேசுறாங்க? டெல்டால இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இன்னைக்கும் வந்து மூட்டைகள்லாம் தண்ணியில நனையுது, இப்போ இப்போ பாக்குறோம்.
ம்.
இதுக்காக அட்லீஸ்ட் ஒரு குரல் கொடுத்திருக்காரா? இதெல்லாம் கொடுக்கும் பொழுதுதான் இவர் விவசாயிகளுக்காக நிற்க.
இல்ல அதெல்லாம் தெரியுதா முதல்ல அவருக்கு? உள்ளூர்ல என்ன பிரச்சனை நடக்குது? இப்ப விவசாயிகள் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி கிடங்குகள் இல்லாம பாதிக்கப்படுறாங்க, நிலையான கிடங்குகள் கிடையாது, கொள்முதல் விலை கிடையாது, அப்படி மாதிரி விஷயங்கள்லாம்
அவர் டிவி பார்த்தா தாங்க தெரியும். ஒரு டிவி பார்க்கணும், ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு பேப்பர் படிக்கணும். இதெல்லாம் படிச்சு பார்த்தாருன்னா அவருக்கு நிச்சயமாக தெரியும். அது குறித்து அவருக்கு ஒரு அக்கறை வரும், மக்களுக்காக நம்ம நிற்கணும்னு சொல்லிட்டு அவர் பேசுவார். அப்ப இது நடக்கலைன்னா அதுக்கு அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா அவர் அது செய்யலைங்கிறதான்.
ஸ்டில் ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதுதான் பண்றாங்க.
செலக்டிவான நியூஸ் மட்டும் ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதேதான் அவருடைய அவரை பத்தியான பாசிட்டிவ் செய்திகள். சார் பாருங்க சார், உங்களை பத்தி ஒருத்தர் புகழ்ந்து பேசியிருக்காரு பாருங்க சார், அடுத்து நீங்க தான் முதலமைச்சர் சொல்லிட்டார் சார், இன்னும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்துட்டோமா சார், நம்ம ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டார் சார். இப்படிப்பட்ட கதைகளை மட்டும் தான் சொல்றாங்களே தவிர உண்மையாக தமிழகத்தில் என்ன நடக்கிறது, தமிழகத்தில் என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு சொல்றாங்களான்னா இல்லை. அதை ஆனா இன்னொன்னு சொல்றேன்னா அதை உடைச்சிட்டு வர வேண்டியது அவர் தான். நான் சொல்றேன், நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க யாரோ ஒருத்தர் சொல்லுவாருன்னு அதை கேட்டுக்கவே நீங்க இருக்க முடியாதுல்ல. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற ஒரே விஷயம் தாங்க, விஜய் தமிழக வெற்றி கழகம் என்பது தன்னுடைய சொந்தமான கட்சி அப்படிங்கிறத தன்னோட குடும்பம் மாதிரி இது தன்னுடைய கட்சி அப்படின்னு அவர் நினைக்க துவங்கினால்தான் இது மாறும். அது வரைக்கும் இது மாறவே மாறாது. இது இது யாருடைய கட்சிங்க, நான் சும்மா வந்துட்டு போற ஒரு வழிப்போக்கன் மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா அது எப்படி நடக்கும் நான் கேட்கிறேன்.
சீமான் அவர்கள் சமீபத்துல விஜய் குறித்து விமர்சனம் வச்சிருக்கிறாரு. எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்துட்டு இந்த திரை கவர்ச்சி இல்லாததால இவ்வளவு கூட்டம் சேர மாட்டேங்குது, விஜய் அவர்களுக்கு அந்த அட்வான்டேஜ் இருக்கு, வர்றாங்க இவ்வளவு பேரு, ஆனா கடைசியில அவங்க நிலைமை என்னவா போய் முடியுங்கிறது விஜயகாந்த் தான் பெரிய உதாரணம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நீங்க திரை கவர்ச்சினாலதான் கூட்டம் சேருகிறதா என்று கேட்டால் பெரும்பாலும் உண்மைதான் அது. நீங்க வந்து அது மாநாட்டில் சேர்ந்ததாக இருக்கலாம். நீங்க வந்து ஆனா அதே நேரத்துல அவர்களை அங்கே சினிமா சம்பந்தமான விஷயங்கள் நடக்கல. நீங்க கொள்கை தலைவர்களாக பெரிய தலைவர்களாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, கொள்கை ரீதியாகலாம் சில விஷயங்கள் பேசுனாங்க, அது வரைக்கும் ஓகே. நீங்க வந்து எந்த மேடைகளையும் சினிமா சார்ந்த விஷயங்கள் செய்யல. ஆனா பார்க்க வருகின்ற கூட்டம் இன்னைக்கு வந்து ஒரு ரோட் ஷோ போறாரு விஜய், பார்க்க வருகின்ற கூட்டம் வந்து கட்சியால் ஈர்க்கப்பட்டு வந்த கூட்டமா தமிழக வெற்றி கழகம் இல்லை. அதெல்லாம் வந்து விஜய் அவர்களை பார்க்கணும், விஜய் ஒரு உயர்ந்த நட்சத்திரமாக இருக்கிறார், அவரை பார்க்கணும் அப்படிங்கிற கூட்டம் தான்.
ம்.
அந்த கூட்டத்தை அரசியல் மயப்படுத்தினாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அது நடக்க மாட்டேங்குது. நான் பல நேரங்களில் சொல்லிருக்கேன், இதை உடைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. விஜயும் அதை உடைக்கணும், இந்த ரசிகர்களும் அதை உடைக்கணும். அதுக்கெல்லாம் நீங்க பல விஷயங்கள் செய்யணும், வகுப்புகள் எடுக்கணும், நீங்க வந்து கொள்கை ரீதியான சில விஷயங்கள்லாம் முன்னெடுக்கணும். அது எதுவுமே அவங்க செய்ய தயாராகவே இல்லை. அப்படி அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால இயல்பாகவே அவருக்கு பெரிய கிரௌட் புல்லரா இருக்காரா? ஆம், இயல்பாகவே கிரௌட் புல்லரா இருக்கார்.
நீ பல நடிகர்களுக்கு இதை பார்த்துருக்கலாம். வடிவேலு அவர்கள் போகும்பொழுது எவ்வளவு கூட்டம் வந்துச்சு நம்ம பார்த்தோம். வேற ஒரு சினிமா நடிகரோ நடிகை போகும்போது எவ்வளவு கூட்டம் வந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய கிரௌட் புல்லராக தான் இருந்து இருந்துகிட்டு இருக்கார். அந்த சீமான் அவர்கள் அந்த விஷயத்துல சொல்லும் பொழுது அவருக்கு பெரிய கிரௌட் புல்லரா சினிமா அவருக்கு பெரிய கை கொடுக்குதுன்னா நிச்சயமா கொடுக்க தான் செய்யுது. அதை ஆனா அவர் பயன்படுத்துறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பயன்படுத்தாம இருக்காரு தான் நான் நான் பார்க்கிறேன்.
ஓட்டா கன்வெர்ட் பண்றதுக்கான முயற்சி எடுக்காம இருக்காரு.
ஆமா, நீங்க ஆனா அதுக்காக வந்து இவர் பேசுன சில பேர் அதான் சொல்றேன் இல்லையா, அந்த சினிமா கவர்ச்சிக்காகவே ஓட்டளிக்கிறவங்க இருக்க தான் செய்யறாங்க. நம்ம பேசுனதுல வந்து சினிமா கவர்ச்சிக்காக மட்டுமே எனக்கு போதும், விஜய் அவர்கள் வந்து நான் வாக்களிக்கிறேன் அப்படிங்கிற கூட்டமும் இருக்க தான் செய்யுது. உண்மையிலே கருத்தியல் ரீதியாக யோசிக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இல்ல இது சரியான கட்சி அல்ல, இல்ல வந்து இது சரியான பாதையில் ஒரு பயணிக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. விஜய் அவர்கள் வந்து இஷ்யூஸ் இதே மாதிரி பேசாம தவிர்க்கிறதோ இல்ல பேசும்பொழுது ரொம்ப மென்னு முழுங்கி குறைவாக பேசுவதுங்கிறது எல்லாமே அவருக்கு வந்து ஒரு பின்னடைவை தான் நோக்கி போயிட்டு இருக்கு நான் பார்க்கிறேன்.
இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியில இருந்து பலர் வந்துட்டு தவெகவுக்கு போயிட்டாங்க. குறிப்பா மாற்றம் என்கிற புள்ளியில கடந்த சில தேர்தல்களை வாக்களிச்சவங்க அவங்களுக்கு வந்துட்டு பெரிய கருத்து எல்லாம் இருக்காது. எங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணும் ரெண்டு திராவிட கட்சிகள் இருந்து அப்படின்னு இவங்க வந்துட்டு பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா? அதுல உங்களுடைய கருத்து என்ன? ஏன் ஏன் கேட்கறேன்னாக்கா இது ஈஸியா நடக்கக்கூடிய விஷயம் தான். ஒரு புதுசா ஒரு ஈர்ப்பு ஃபேக்டர் வருதுனாக்கா அந்த பக்கம் தாவிடுவாங்க இல்லையா? அந்த புள்ளியில தான் சீமான் அவர்கள் வந்துட்டு விஜயை கடுமையா விமர்சிக்கிறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, திராவிடர் அதாவது திராவிட கட்சிகள் தான் எனக்கு எதிரி, தேசிய கட்சிகள் தான் எனக்கு எதிரி அப்படின்னு சொன்னவர் வந்துட்டு இப்ப எனக்கும் விஜய்க்கு தான் சண்டைன்ற நிலைமைக்கு அவரையும் கூட்டிட்டு வந்து இவர் விட்டாரோ, உண்மையிலேயே மாறுறாங்களோ, இங்க இருந்து அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க.
இல்ல இல்லைங்க, அது அதாவது அந்த மாறுறதுக்கான புகைப்படங்களாக நான் ஒரு காலத்துல நாகப்பட்டினத்துல எல்லாம் பார்த்தேன். ஒரு பெரிய கூட்டம் வந்து நாம் தமிழர்ல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எஃபர்ட்லாம் போட்டாங்க.
ம்
அதற்கு பிறகு ரொம்ப பெரிய கூட்டங்கள், ஏன்னா நீங்க எங்க வந்து மாற்றம் நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு பொதுச் செயலாளரோ இல்ல வந்து அந்த கட்சியோட தலைவரோ இல்ல பொருளாளரோ யாரோ போகும் பொழுது இந்த கட்சியில வந்து இவ்வளவு பேர் சேர்ந்தார்கள், ஒரு நம்பர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய கூட்டங்களே ஒண்ணு நடத்தலையே. கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம், மாநில பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்திருக்காங்க. ஒரு மாநாடு நடத்தாங்க, அந்த மாநாட்டில் அப்படி நடக்கல. அது அந்த ஊர்களில் நடக்கின்ற கூட்டங்கள்ல இந்த மாதிரி மாற்றுக் கட்சிகளை சேர்க்கிறாங்களான்னு நான் பார்த்த வரைக்கும் இல்லவே இல்லை.
ம்
ஒரு புகைப்படம் ரெண்டு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இன்னும் சேர்றாங்க சேர்றாங்க அப்படிங்கிறது. இன்னொன்னு, இன்னைக்கு ஒருவேளை நாம் தமிழர் கட்சியில இருந்து போனவங்களே இன்னைக்கு யோசிக்கிறாங்கல்ல, அப்ப சீமான் களத்துல நிக்கிறார், அவர் செய்யறதுல ஆயிரம் முரண்பாடுகள் நமக்கு இருக்கலாம். அவர் செய்யறது ஆடு மாடு மாநாடு சரியா தப்பா, ஆஹ் மேய்ச்சல் நிலத்திற்காக நான் வனத்தை வனத்துறைக்குள்ள போறேன் அப்படிங்கிறத சரியா தப்பாங்கிறவர் அட்லீஸ்ட் ஃபீல்டுல இருக்காருப்பா, அவர் ஏதோ செஞ்சுட்டு இருக்காருப்பா. அவரு விஜய் எதுவுமே செய்யாமல் இருக்காரு. அப்ப அந்த இளைஞர்களை என்ன யோசிப்பாங்க? நம்ம விஜய் விஜய் சீமான் விட்டு விஜய்கிட்ட வந்தோம், சீமானோட கருத்தியல் ரீதியா நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, விஜயும் வந்து செய்ய மாட்டேங்கிறார். அப்ப நம்ம வேற கட்சிக்கு போகணும் தானே யோசிப்பாங்க, வேற கட்சிக்கு வாக்களிக்கலாம் தானே யோசிப்பாங்க. நம்ம இருக்கிற கட்சிகளுக்கே நீங்க சீமான்ட்ட இருக்கின்ற அந்த வாக்காளர்கள் வந்து ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ்னு ஏன் சொல்றோம்? நான் முதல் தேர்தலில் வாக்களிச்சேன், எனக்கு அவர் பேசின சித்தாந்தம் பிடிச்சிருச்சு. ரெண்டாவது தேர்தலில் பார்த்தேன், மூணாவது தேர்தல் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் பழையபடி திராவிட கட்சிகளுக்கு வாக்களிச்சுட்டு இருக்கேன். அதுதான் நான் டிரான்ஸ்ஃபர் நடக்குது. அப்ப அதற்கு இப்போ வந்து நேரடியாக அங்க போகாம இந்த ரூட்ல போறாங்க, அவ்வளவுதான். பயா ரூட்டா வந்து விஜய் இருக்கார், அப்படிதான் நம்ம பார்க்கணும். விஜய் அதை பயன்படுத்திட்டு நாம் தமிழ்ல இருந்து வந்தாங்க, அவங்கள பயன்படுத்திக்கிட்டேன் பயன்படுத்திக்கிட்டு நான் வந்து முக்கியமான விஷயங்கள் பேசினேன், சீமான் சொல்லாத விஷயங்களை பேசினேன், நான் வந்து அவங்கள வேலை செய்ய வச்சேன், களத்துல இறக்கி விட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தோட வேலை செய்வாங்க. அதுக்கு நடக்கல இல்லை. இங்க சொல்லப்படுற முதல் விதி, எந்த வேலையும் செய்யாத.
உள்ள வந்துட்டியா பேசாம இரு, வாய் திறக்காத, எழுதாத, பேசாத, குண்டு கிளியாட்டு இரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த கட்சியில யாருமே வந்து எப்படி செயல்பட முடியும்?
புரியுது.
நீங்க இந்த இந்த இன்டர்நெட்ல எழுதுறவங்கள நீங்க பாருங்க, பொறுப்பு போட்டவங்கள யாரும் எழுதவே மாட்டாங்க.
ம்.
அவங்கள சொல்ல ஒரே இன்ஸ்ட்ரக்ஷன், எதுவுமே எழுதாத, பொறுப்பே வேண்டாங்க, நான் பேசாம இருக்கேங்கன்னு சொல்றவங்க மட்டும்தான் நீங்க எழுதக்கூடிய சூழலாக ஏற்படுது.
ம்.
கட்சியை விமர்சனத்தை கூட யார் வைக்கிறாங்க? பொறுப்புகள் வேண்டாம், உண்மையிலேயே விஜய்க்காக அக்கறைப்படுகிறவர்கள் மட்டும்தான், அந்த தம்பிகள் மட்டும் தான் எழுதிட்டு இருக்கான்.
ம்.
அவனுக்கு உண்மையிலே அக்கறை இருக்கு. ஆனா அவன் என்ன சொல்றான், நீ திமுக கைகூலி, நீ திமுக வேலை போயிட்டா, இப்படி சொல்லி அவங்களையும் பண்றாங்க, எழுதுறாங்க.
ம். விஜயே டேக் பண்ணிலாம் நிறைய பேரு ரெக்வஸ்ட் பண்ணி எழுதுறாங்க.
அந்த அந்த நீ அந்த அந்த பசங்களை பாருங்க, அவங்க யாருமே பொறுப்புல இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம பொறுப்புல வர்றதோட உண்மையான அக்கறை இருக்கு.
ம். ம்.
ஆனா பொறுப்புல வந்தாங்க இல்லையா, அந்த பொறுப்புல இருக்கிற யாருக்குமே உண்மையான அக்கறை இல்லைன்னா இல்லவே இல்லை.
அக்கறை இல்லை. ஆ.
இல்ல உண்மை தெரிஞ்சுக்கிட்டு பேசாம இருப்போம், நம்ம தளபதி இது சொன்னாலும் சரியா தான் இருக்கும், தளபதிக்கு தெரியாதா, ஒரு வார்த்தை தளபதிக்கு தெரியாதா அப்படி முட்டு கொடுக்கறக்க ஸ்பெஷலா ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
இதே வச்சுட்டு இந்த காலத்தை தள்ளிட்டே இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சில உண்மைகளை பளிச்சுன்னு முகத்தில் அடிக்கும்.
ஓகே.
அப்ப இவங்கெல்லாம் திருந்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்போ நிறைய பேசிட்டோம். சம்மரைஸ் பண்ணி கடைசியா விஜய் அவர்களுடைய மாநாடு என்னவா இருக்கும்? சக்சஸா இருக்குமா இல்ல ஃபெயிலியரா இருக்குமா? இல்ல என்ன எதிர்பார்க்கறீங்க? அவர் என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நீங்க சக்சஸ், நீங்க வந்து கூட்டத்தை வச்சு சக்சஸ் பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன் இல்லையா, அவருக்காக வருகின்ற கூட்டம் வந்து கொண்டு தான் இருக்கும்.
ம்.
நீங்க கூட்டத்தை வச்சு தான் கணக்கிட போறோம்னா நீங்க விக்கிரவாண்டியில வந்த அளவுக்கு லட்சக்கணக்கான பேர் திரள்வார்களா? இல்லை, அது திரள மாட்டாங்க. ஆனால் ஸ்டில் வந்து ஒரு சாலிடான கூட்டம் இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யும்.
கூட்டம் இருக்கும்.
விஜய் அவர்கள் வந்து நீங்க முதல்ல மாநாடு போடும் பொழுது முதல் மாநாடுக்கு கொள்கை பிரகடன மாநாடுன்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த மாநாடுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி பெயர்கள்லாம் வச்சாங்க. அது அது என்ன பிளான்னா, நாலு மாசத்துல ஒரு மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு முன்னாடி பேசணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சாங்க.
ம்.
இப்போ இந்த மாநாட்டுக்கு என்ன பெயர் வைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. நீங்க ஆனா விஜய் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை பேச போகிறாரா என்ன கேட்டால் இல்லை.
ம்.
இது வந்து இன்னொரு ஒரு மாநாடு, இன்னொரு மக்கள் சந்திப்பு, இந்த மாசத்துக்கான ஒரு ஈவெண்ட், ஆகஸ்ட் மாசத்துக்கான ஈவெண்ட்டை நான் சக்சஸ்ஃபுல்லா மதுரையில பண்ணேன் அப்படிங்கிற அளவுல தான் இருக்குமே தவிர இது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாற்றுகின்ற அளவிற்கு செயற்குழு தீர்மானங்களோ இல்லை விஜய் பேசப்போகின்ற விஷயங்களோ இருக்குமா என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. நிறைய தகவல் பகிர்ந்தீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.